First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பகுதியில் நம்ம எடப்பாடியாரை பற்றி, அவருக்கு ஒரு வீர தமிழர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி, அதாவது சாரி புரட்சி தமிழர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அதாவது சர்வதேச புரட்சி வரலாறுல சேகுவாரா, மாசோத்துங், அதுக்கப்புறம் ஃபிடல் காஸ்ட்ரோ, இப்படி பெரிய புரட்சியாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த வரிசையில் வர்றவர் தான் நம்ம. இவருக்கு ஒரு ஆசை என்னென்னா, இதை பற்றி யாரோ சொல்லியிருக்காங்க அவர்கிட்ட. சொன்ன உடனே நமக்கு ஒரு பட்டம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி பட்டம் கூட திருட்டு பேரில் இவர்கள் வைத்திருக்கிறார்கள். பட்டத்துக்கு கூட ஒரு பேரை செலக்ட் பண்ண தெரியாமல் என்னென்னமோ பேரை செலக்ட் பண்ணி கடைசியில் புரட்சி தமிழர்ன்ற ஒரு பேரை வந்து சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே சத்யராஜுக்கு இந்த பேர் இருக்கே அப்படின்னு ஒன்று, புரட்சி தமிழர்னு பேர் இருக்கே அப்படின்னா நம்ம இரு போட்டுக்கிறோம். இரு, அதாவது இந்த கவுண்டமணி சொல்லுவார்ல, இரு அழுத்தி சொல்லு இரு அப்படின்ற மாதிரி புரட்சி தமிழர்னு போட்டு ஒரு பட்டத்தை ரெடி பண்ணுங்க. சரி, இப்போ இது யாரை வச்சு கொடுக்க வைக்கிறது? பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களையோ இல்லை அங்கே உள்ள அமைச்சர்களோ கூப்பிட்டோன்னா வந்து நாரி போயிடும். ஸோ இப்போ வேறு யாரை வச்சு கொடுக்குறது? ஆன்மீகவாதிகளை கூப்பிட்டா எந்த மடத்துலேயும் சேர்ந்த ஆதீனங்களும் வரல. அப்போ தான் ஒரு ஆதீனம்னு சொல்லிட்டு ஒருத்தர் மதுரை பக்கத்தில் சுற்றிட்டு இருக்காரு, அவரை கூப்பிட்டு வந்தோம்னா நம்ம இந்த பட்டத்தை கொடுத்துடலாம், ஆதீனம்னு சொல்லி ஏமாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு போலி ஆதீனத்தை பிடிக்கிறாங்க. அவர் பாவம் என்ன பண்ணார்னா, ஏதோ ஒரு மடத்தை அவராக வச்சுக்கிட்டு ஒரு மொட்டை அடிச்சு ஆதீனம் ஸ்டைலில் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷமாக இருக்கக்கூடிய ஆ ஆதீன மடத்தில் இப்போல்லாம் இருக்காங்க இல்லையா ஆதீனங்கள், அந்த இவருக்கு போய் நம்ம ஜி கொண்டு போய் செங்கோல் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு கூட்டமாக போய் மதுரை ஆதீனம், போரூர் ஆதீனம் அப்படின்னு ஆதீனங்கள் நிறையா இருக்குது தமிழ்நாட்டில். அவர்கள் போய் கொடுத்தாங்க. அதே ஸ்டைலில் நம்மளும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த போலி ஆதீனத்தை கொண்டு போயிட்டாங்க. இப்போ இது வந்து மதுரையில் பெரிய பரபரப்பாக இருக்குது. அவரோட பேட்டியை நம்ம அணு அணுவாக போட போகிறோம். பாவம் மனுஷன் ஏமாற்றி கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்றத அதை அவரே புலம்பி தீர்த்து அழுது கதறி இருக்கார். அந்த பேட்டியை தான் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறீங்க. அவரை எப்படி ஏமாற்றி கூப்பிட்டு போனாங்க, என்ன மாதிரி சொல்லி கூப்பிட்டு போனாங்க, அங்கே போய் என்ன நடந்தது, இந்த பட்டத்தை கொடுக்க சொன்னது யார், இவருக்கு பட்டம் கொடுக்க போனாரா அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு சேனலில் பேசியிருக்கோம். இப்படி யாரையா அவர் தூக்கிட்டு போய் தான் இவர் இந்த வேலையை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுவும் நடந்திருக்கு. நான் தமிழ் குரலில் அதை பற்றி நான் பேசியிருக்கேன். அதாவது இவர்கள் பட்டம் கொடுப்பதற்கு முன்பே ஏன்னா என்ன பட்டம் கொடுக்க போகிறாங்க, இது யாரை வச்சு எப்படி ஆள் அள்ளிட்டு போவாங்க அப்படின்றத பற்றி சொன்னோம். ஏற்கனவே வந்து வண்டி வண்டியாக சாப்பாடு ஆக்கி வேகாத சோறையும் போட்டு வெங்காய சாம்பாரையும் வேகாத சோறையும் போட்டு எல்லாத்தையும் டன் கணக்கில் வந்து அவர்கள் வந்து அந்த சாப்பாடை தான் வெளியே கொட்டினாங்க. ஒரு மாநாடு நடத்துவதற்கு கூட இவர்கள் தகுதியற்றவர்கள்ன்றதை அதில் காட்டிடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு ப பத்து ஐம்பதாயிரம் பேர் வராங்க, அவர்களுக்கு சாப்பாடு போடுவதற்கான ஏற்பாடுகளை கூட செய்ய தெரியாமல் காசு அவங்ககிட்ட வலுவாக இருக்குது. எல்லார்ட்டையும் வேலுமணி தங்கமணி எல்லாருமே காசு வச்சுருக்காங்க. ஆனால் அதை செயல்படுத்துவதற்கான ஆட்கள் அவர்கள்ட்ட இல்லை அப்படின்றது அது முடிவாச்சு. அதே மாதிரி பேசுகிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஒயிலாட்டம் மயிலாட்டம் அப்படின்னு போட்டு அந்த நாளை ஃபுல்லாக கடத்திட்டு கடைசியாக எடப்பாடிக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து அந்த மாநாட்டை பிடிச்சிட்டாங்க. சரியா, இப்படி இருக்குது. இப்போ இந்த ஆதீனம் எப்படி புலம்பியிருக்காரு அப்படின்னு பாருங்கள். வந்து அவர் அவரை எப்படி அப்ரோச் பண்ணாங்க, யார் வந்து அப்ரோச் பண்ணாங்க, எப்படி கூப்பிட்டாங்க அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அதை பாருங்கள்.
எங்கள் ஊரான இந்த நிலையூர் நிலையூர் பக்கத்தில் இருக்க வளையங்குளத்தில் ஒரு கூட்டம் நடைபெறுகிறது, மகாநாடு நடைபெறுகிறது. அதில் வந்து முன்னாள் முதல்வர் திரு பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உரையாற்றுகிறார்கள். அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்க வேண்டும் என்று பக்தர்களும் ஆன்மீக அன்பர்களும் பொதுமக்களும் என்னிடம் வந்து சொன்னார்கள். நான் சொன்னேன், தாராளமாக கொடுங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இருக்குது, ஏன்ட்ட எதுக்கு வந்து கேட்குறீங்கன்னு நான் கேட்டேன். அவர்கள் பெரியவங்க உங்கள் கையால் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நான் தனிப்பட்ட முறையில் நான் வரக்கூடாது, நான் சன்னியாசினால் வரக்கூடாது, அது வந்தால் அரசியல் மேடைக்கு நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். பிறகு அவர்கள் போய் இரண்டு, ஒரு இஸ்லாமிய ஹாஜியாரையும் ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரையும் சம்மதம் கேட்டு அவர்கள் இருவரும் வருகிறார்கள் என்று என்னிடம் வந்து கேட்டார்கள். அப்பொழுது என்ன பட்டம் என்று கேட்டேன். புரட்சி அப்படின்னு சொன்னார்கள். முழுமையாக சொல்லுங்கள், புரட்சி தமிழர் என்று சொன்ன ஞாபகம் அப்பொழுது. அந்த புரட்சி தமிழர் அப்படி கொடுக்குறோன்னு நான் தனிப்பட்ட முறையில் வரமாட்டேன், கிறிஸ்தவ பாதிரியார் முஸ்லீம் ஹாஜியார் வந்தால் நான் வர்றேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர்கள் இருவரும் நானும் மூன்று மத தலைவர்களும் அங்கு போய் அவருக்கு அந்த பட்டம் கொடுக்க ஆயத்தமானோம். அப்படி பட்டம் கொடுத்துவிட்டு என்னுடைய சார்பில் பகவத்கீதை புஸ்தகம் ஒன்று அவருக்கு பரிசாக வழங்கினேன். நாங்கள் மூவரும் அவருக்கு அந்த பட்டத்தை கொடுத்துவிட்டு மூன்று வேதாகம புஸ்தகங்களையும் அவருக்கு பரிசளித்து விட்டு நாங்கள் வந்து விட்டோம்.
பார்த்தீங்களா? சரி, இவர் என்னடா மதுரையில், இப்போ நம்ம மதுரையில் தான் இருந்தோம், மதுரையில் தான் பிறந்து வளர்ந்தது, மதுரையில் ஒரு ஆதீனம் தானே இருக்குது, அப்புறம் வந்து திருவாடுதுறையில் ஆதீனம் இருக்குது, பேரூர் ஆதீனம் இருக்குது, இப்படி இவர் யார் புது ஆதீனமாக இருக்காரே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதற்கும் அவர் விளக்கம் சொல்கிறார். இவர் வந்து ஒரு அழகனா, அதாவது எப்படின்னா ஆதீனம் இவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான். ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி சடாமுடி வச்சுருந்தாராம். அதுக்கப்புறம் அந்த ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கப்புறம் அந்த சடாமுடியை வந்து எல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டோன்னே எல்லோரும் ஆதீனம்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா அன்பா, யார் பக்தர்கள்லாம். உடனே இவரும் ஏற்றுக்கிட்டாராம் ஆதீனம்ன்றதை. ஆதீனம்னா என்ன அப்படின்னு தெரியுமா அவருக்கு, என்ன ஏது அப்படின்னு தெரியல. ஸோ இப்படி ஒரு வார்த்தையும் அவர் சொல்லியிருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து நான் சன்னியாசி, அகில பாரத சன்னியாசி சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறேன். எனக்கு ஒரு மூன்று நான்கு வருடத்துக்கு முன்னால் ஹார்ட் அட்டாக் வந்தது. அதிலிருந்து நானும் வீட்டிலிருந்து ஓய்வு பெற்று வருபவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். ஆஸ் ஆன்மீக நிகழ்ச்சிக்கு என்னை கூட்டிகிட்டு போவார்கள், கொண்டு வந்து விட்டுவார்கள். அதுதான் என்னுடைய பணி, ஆன்மீக பணி மட்டும்தான்.
அதுக்கப்புறமா இன்னொரு பிட்டை போட்டிருக்காரு. எப்படின்னா, நான் முதல்ல வரமாட்டேன்னு தாங்க சொன்னேன், நானாங்க வர்றேன்னு சொன்னேன், நானாங்க பட்டேன், என்னை தேடி வந்தாங்க கொடுத்தாங்க, நான் மட்டும் கொடுத்தா நல்லா இருக்காதுங்க, யாராவது இன்னும் இந்து கிறிஸ்டின்னு முஸ்லீம்னு யாராவது மூணு பேரை கூப்பிடுங்கன்னொடனே உடனே போய் ஒரு செட்டப் பண்ணி ஒரு ஃபாதரியார் ஒரு இமாமும் வராரு, நீங்களும் வாங்க, மூன்று மதத்தை சேர்ந்தவர்களும் அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து சும்மா வாழ்த்த வாங்கன்னு தான் கூப்பிட்டாங்க. கடைசியில் பார்த்தா பட்டத்தை நான் வழங்குறேன்னு சொல்லி போட்டாங்க, எனக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள்.
வரமாட்டேன்னு தானே சொன்னேன். மூன்று பேரும் மதத் தலைவர்கள் வர்றனால நான் வர்றேன்னு சொன்னேன். நான் மட்டும் வரமாட்டேன்னு தானே முதல் சொன்னேன். நான் மட்டும் வரமாட்டேன். அப்போ கிறிஸ்தவரும் இஸ்லாமியரும் ஹிந்து மூன்று பேரும் சேர்ந்து கொடுத்தனால அந்த வருவேன்னு தெரிஞ்ச சொன்னாங்க எல்லாரும், இந்த மாதிரி பட்டம் கொடுக்குறோன்னு. அதை மறுபடியும் சொன்னேன், நீங்களே கொடுங்கன்னு. நாங்கள் யார் போய் தேர்ந்தெடுத்து கொடுக்கறது? ஒரு பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் எங்கள் சார்பில்னு சொன்னாங்கன்னு சொல்லி தான் மூன்று பேரும் சேர்ந்து போய் கொடுத்துட்டு மூன்று பேரும் சேர்ந்து ஒவ்வொரு தனித்தனியாக புஸ்தகத்தை வழங்கிவிட்டு நாங்கள் வந்து விட்டோம். மக்களால் ஆதீனம் என்று என்னை அழைக்கிறார்கள்.
இப்படி பாவம் அவரே ஏதோ ஒரு மடத்தை வச்சுட்டு வயசான காலத்தில் ஓட்டிக்கிட்டு இருக்காரு உண்டை கட்டியை சாப்பிட்டுட்டு. அவரை அவர் வந்து இதில் வடிவேல் பாணியில் ஒரு விஷயத்தை ஒன்று சொல்லியிருக்காரு. என்னென்னா, நான் பாட்டுக்கு இருந்தேங்க, என்னை பக்தர்கள் வந்து அங்கங்கே கூட்டு போவாங்க, திருப்பி கொண்டாந்து விட்டுருவாங்க அப்படின்னு. வடிவேலை கடத்திட்டு போவாங்க பாருங்கள் முட்டு சந்துக்கு, கடத்திட்டு போய் அங்கே வச்சு அடித்து அதுக்கப்புறம் இன்னொரு முட்டு சந்துக்கு ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டாவது நாள் அனுப்புவாங்கல்ல, அங்கே அனுப்பிட்டு கடைசியாக திருப்பி அனுப்புகிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாவப்பட்ட அந்த ஆதீனம் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை அப்பப்போ கூட்டு போவாங்க, திருப்பி கொண்டாந்து இறக்கி விட்டுருவாங்கன்னு ஏதோ ஒரு தப்பாக அது இப்போ கேட்குறதுக்கே அசிங்கமாக இருக்குது அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது போக இவர் ஆதீனம் இல்லைன்றதை அவரும் ஒத்துக்கிட்டார். அதையும் பார்க்க போகிறீங்க பாருங்கள்.
அது ஹார்ட் அட்டாக் வருவதற்கு முன்னால் நிறையாக முடி ஜடாமுடியோடு இருந்தது. அந்த முடி எடுத்து எப்போவுமே மொட்டையாக இருப்பேன். அதனால் அந்த ஆதீனத்துடைய அழகு இருக்கு என்று மக்களால் ஆதீனம் என்று அழைக்கப்படுகிறேன்.
சரி, இப்படி கேவலமாக ஒரு பட்டம் தேவையா? அந்த பட்டத்தை தானே வைத்து கொண்டு பாவப்பட்ட ஒரு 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 மனிதனை, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவரை ஆதீனமாக மாற்றி அந்த ஆதீனம் இவருக்கு பட்டம் கொடுக்குற மாதிரி வைத்து அதுக்கு வந்து கூட்டு ஒரு மாநாடு, அந்த மாநாட்டில் இவ்வளோ பேர் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இதில் பேப்பரில் நியூஸ் வேறு, ஃப்ரண்ட் பேஜ் நியூஸ் வேறு, அதுக்கப்புறம் லைவ் வேறு. இதெல்லாம் இந்த கொடுமையெல்லாம் நம்ம எங்கே போய் சொல்கிறது? ஏற்கனவே எடப்பாடி ஆட்சியில் நாலரை வருஷம் நம்ம கேவலப்பட்டு தான் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆச்சு. வெளியில் போய் சொன்னாலே எடப்பாடி ஆட்சியில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம கேவலமாக இருந்துச்சு. ஏன்னா தவழ்ந்து போகிறது தான் நாடு முழுவதும் உள்ள பேப்பர்லேயும் இதுலேயும் யூடியூப்புகள்லையும் போட்டு கழுவி கழுவி ஊற்றுனா ஹிந்தியில் கூட. ஸோ அப்போ தமிழ்நாட்டிலேருந்து போனாலே ஒரு கேவலமாக இருந்தது. இந்த கேவலம் பத்தாதுன்னு இப்போ எதிர்கட்சியில் வந்து நம்ம கூட்டம் போடுறோம், மாநாடு போடுறோம்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு சவால் விடுற மாதிரியும் பிஜேபிக்கு சவால் விடுற மாதிரி, பாருங்கள் நான் நான் தான் உண்மையான அதிமுக, நான் சொன்னேன்னா இவ்வளோ பேர் கூட்டம் வருவாங்கன்னு காமிச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா இப்படி கொலை குத்து வேலையை ஒன்று பண்ணி விட்டுருக்காரு. இது மேலும் மேலும் எடப்பாடிக்கு அசிங்கமாக தான் போயிருக்கு, பெருமையாக வரல. ஸோ இப்படி ஒரு டுபாக்கூர் வேலையை பார்த்துருக்காங்கன்றது இந்த ஆதீனம் சொல்கிறதுக்கப்புறம் நமக்கே ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா இப்படி இல்லாமல் ஒரு ஆளை பிடிக்கிறதுக்கு இப்படிலாம் பிளான் பண்ணி இப்படி தூக்கிட்டு போய் ஒரு பட்டம் வாங்கணுமா, அப்படி ஒரு கேவலமான ஒரு பட்டம் தேவையா ஒரு மனுஷனுக்கு அப்படின்றது நம்ம இதை பா நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோம். சரி, என்ன பண்ணுறது, நம்ம ஊர் அரசியல்வாதிகள் இப்படிலாம் இருக்காங்க. நம்ம அந்த ஸ்டேட்டில் பிறந்துட்டாக்கா நம்ம ஊரை விட்டால் ஓட முடியும், இல்லை வேறு மாநிலத்துக்கு ஓடி தப்பி ஓடி தலைமுறையாக முடியும். பிறந்துட்டோம், இங்கே தான் வளர்ந்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் காலம் வாழ போகிறோம். அதுலேயும் இந்த மாதிரி கொலை குத்துக்களை சந்திச்சு தான் நம்ம ஆகணும் அப்படின்னு நம்ம தலைவிதியில் இருந்தால் யாரால் அதை மாற்ற முடியும்? ஆ, வேறு வழி இல்லை. சரி, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.